பணக்கார பையன் பாகம் 12. மகியை பார்த்ததும் அனு அவளை கட்டி அணைத்து அழுதாள். மகி ஓங்கி அறைந்தாள். ஏண்டி இப்படி பண்ணுன என்று. அவளும் அழுதாள். சாரிடி, என்னுடைய நிலைமை அப்படி இருந்துச்சுடி. உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை இப்போவாச்சும் சொல்லு என்றாள். அனு தன்னை பற்றிய உண்மைகளை எல்லாம் சொன்னாள். இதை நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது என்றாள். சரிடி என்றாள் மகி. இவ்வளவுதானா இல்லை இன்னும் ஏதாவது சொல்லாமல் இருக்கியா என்று கேட்டாள். சற்று நேரம் அமைதி காத்தாள். இல்லடி எல்லாம் சொல்லிட்டேன் என்றாள். இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து தன் அன்பை வெளிப்படுத்தி கொண்டார்கள். அதன் பிறகு தீபிக்கும் சந்தோஷுக்கும் கல்யாணம் செய்யப்போவதாக கூறினாள். இருவருக்கும் இடையில் உரையாடல் நீண்டு கொண்டே இருந்தது. இறுதியில் இருவரும் கிளம்பிவிட்டனர். நாளை அனைவரும் ஊருக்கு கிளம்ப வேண்டிய நிலையில் சந்தோஷ் திரும்பவும் அந்த பூங்காவுக்கு சென்றான். சிறிது நேரத்தில் அன்று வந்த அதே குழந்தை அப்பா அப்பா என்று அழைத்து கொண்டு வந்தது. அன்று ஏற்பட்ட அதே உணர்வு சந்தோஷுக்கு மீண்டும் தோன்றியது. அன்று போல் இன்றும் அந்த குழந்தையை ஒரு ஆண் வந்து தூக்கிச் சென்றார். அது யார் என்று பார்த்தான் சந்தோஷ். அது பிரபுதான். இது எல்லாம் சேர்ந்து சந்தோஷை ஒரே குழப்பத்திற்கு உள்ளாக்கியது. வீட்டுக்கு சென்றவன் அந்த குழந்தையை பற்றியே நினைத்து கொண்டு இருந்தான். இந்த குழந்தை யார் நம்மள அப்பான்னு சொல்லுதே என்று யோசித்து கொண்டே இருந்தான். அனைவரும் ஊருக்கு கிளம்பி விட்டனர். அனு வெளிநாடு செல்ல ரெடியாகி கொண்டிருந்தாள். அப்பா நீங்களும் என் கூட வாங்க, உங்களை பார்க்க வர முடியாது என்றாள். இல்லைம்மா என்னால் வர முடியாது, என்னை பிரபு பார்த்து கொள்ளுவான் என்றார். ஆனால் என்னால் உன் வாழ்க்கை இழந்து நிற்கிறியேம்மா என்றார். இல்லப்பா என் வாழ்க்கை இனிமேல் என் பையனுக்காகத்தான், அதை பற்றி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம் என்றார். பிரபு எங்களுக்கு டிக்கெட் எல்லாம் போட்டாச்சா என்றாள். அனு நீ இப்போ போக முடியாது என்றான். ஏன் என்றாள். சந்தோஷ் கம்பெனிக்கு நீ நேரடியாக சென்று ப்ராஜெக்ட் சைன் பண்ணணும் என்றான். நீ போட வேண்டியதுதானே, அதான் பொறுப்பு எல்லாம் உன்கிட்ட கொடுத்தாச்சே என்றான். நான் பொறுப்பு மட்டும்தானே பார்க்கிறேன், ஆனால் எம்டி நீதானே, நீதான் சைன் பண்ண வேண்டும் என்றான். சரி ஓகே, சைன் பண்ணியதும் உடனே கிளம்புற மாதிரி எல்லா ஏற்பாடுகளும் செய்யுங்கள் என்றாள். சரி ஓகே என்று எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. அனு, அனுவின் குழந்தை, பிரபு 3 பேரும் சந்தோஷ் ஊருக்கு கிளம்பிவிட்டனர். சந்தோஷ் அம்மா அப்பாவையும் கூட்டிக் கொண்டு கம்பெனிக்கு கிளம்பினான். சந்தோஷ் தீபியும் வரட்டும் என்றாள் தனம். அவ வேண்டாம்மா என்றான். இல்ல சந்தோஷ், அவ நம்ம வீட்டு மருமக, அதனால அவளும் வரட்டும் என்றாள். சந்தோஷுக்கு கோபமாக வந்தது. என்ன செய்வது, அம்மா சொல்வதை தட்டி கழிக்க முடியாமல் அழைத்து சென்றான். அனைவரும் அனுவுக்காக காத்திருந்தனர். அனு வந்ததும் ஃபைல் எல்லாம் தயாராக இருந்தது. சைன் பண்ண போகும்போது அனுவின் குழந்தை அப்பா அப்பா என்று அழைத்து கொண்டு ஓடி வந்தான்.
அப்போ அங்கு நின்ற தீபி யாரை பார்த்து அப்பான்னு சொல்ற தள்ளி போடா என்று குழந்தையிடம் எரிந்து விழுந்தாள். சந்தோஷ் தீபியை பார்த்து திட்டினான். குழந்தைகிட்ட இப்படித்தான் பேசுவியா என்று. அனு சரண் இங்கே வா என்று அழைத்தாள். அவன் சந்தோஷ் கைப்பிடித்து அப்பா அப்பா என்று கூப்பிட்டான். அனு சரண் அம்மா கூப்பிடுறேன்ல இங்கே வாங்க கார்ல போய் உட்காருங்க அம்மா வாரேன் என்றாள். உன்னை கார்ல இருக்கத்தானே சொன்னேன் நீ ஏன் இங்கே வந்த என்றாள். அம்மா நான் கார்ல தான் உட்கார்ந்து இருந்தேன். வெளியில அப்பா போட்டோ போட்டு இருக்காங்க அதை பார்த்து தான் உள்ளே வந்தேன் என்றான். தனம் என்னங்க இந்த குழந்தையை பாருங்கள் நம்ம சந்தோஷ் மாதிரியே இருக்கான் இல்ல என்றாள். சந்தோஷ் சரண் கிட்ட அம்மா பிஸியா இருக்காங்க இல்லையா நீங்க கார்ல இருங்க அப்பா வாரேன் என்றான். நிஜமா வருவீங்களா அப்பா என்றான் மழலை குரலில். ஆமாண்டா செல்லம் அப்பா வாரேன் என்றான். உடனே டிரைவரை பார்த்து நீங்க கூட்டி போங்க என்றான். சைன் பண்ணியதும் அனு கிளம்ப போனாள். எங்கே போற அனு என்றான் சந்தோஷ் இடைமறித்து. பிரபு சந்தோஷ் என்ன பண்றீங்க எங்களுக்கு நேரம் ஆகுது என் பொண்டாட்டிக்கு வழிய விடுங்க என்றான். வாய மூடுடா யாருடா உன் பொண்டாட்டி இந்த தாலி நீ கட்டுனியா என்று கத்தினான். அங்கு நின்ற அனைவரும் என்ன நடக்குது என்று புரியாமல் பார்த்து கொண்டு இருந்தார்கள். அருண் வந்து பாஸ் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு நீங்க இப்படி பண்ணக்கூடாது என்றான். அருணை பார்த்து ஒரு முறை முறைத்தான். அருண் வாயை மூடிக்கொண்டான். மிஸ்டர் சந்தோஷ் வழிவிடுங்க என்றாள் அனு. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுடி இந்த தாலி அவன் கட்டுனதா என்றான். அவனை தள்ளி விட்டு போக போனவளை இழுத்து ஒரு அறை விட்டான். ஒரே அடியில் கீழே விழுந்தாள் அனு. பல் பட்டு உதட்டில் ரத்தம் வழியத் தொடங்கியது. அதை பற்றியெல்லாம் சந்தோஷ் கண்டுகொள்ளவில்லை. எல்லாரும் அதிர்ச்சியாக சந்தோஷ் ஏன் இப்படி நடந்து கொள்கிறாய் அவ பாவம் என்றார்கள். யார் சொல்வதும் அவன் காதில் ஏறவில்லை. எல்லாரும் அமைதியா இருங்க இல்ல இங்க நடக்கிறதே வேற என்றான். கீழே கிடந்தவளை தூக்கி நிறுத்தியவன் சொல்லுடி இந்த தாலியை அவன் கட்டினானா என்று கேட்டான். அவள் பதில் ஏதும் சொல்லாமல் அழுது கொண்டு இருந்தாள். இந்த தாலி நான் கட்டினது தானே என்று கத்தினான். அதுக்கும் அவள் அமைதியாக இருந்தாள். பாஸ் நீங்க என்ன சொல்றீங்க என்றான். அதற்கு சந்தோஷ் அன்னைக்கு என்னைய அனு தேடி என் வீட்டுக்கு வந்தாள். அவள் என்னை ஆறுதல்படுத்த என் கூட அவ நெருக்கம் எனக்கு தேவைப்பட்டது. அதனால அவளை நெருங்க போனேன். எனக்கு உள் மனசு ஏதோ தப்பா நடக்கப் போகிறது என்று சொல்லியது. அதனால இந்த தாலி அணுக்கிட்ட கொடுத்து என்னுடைய லவ் சொல்ல வேண்டும் என்று வாங்கி வந்தேன். ஆனால் அது நடக்கவில்லை. அந்த தாலியை எடுத்து அந்த சாமியை சாட்சியாக வைத்து தாலி கட்டினேன். அதன் பிறகு நாங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்தோம் என்றான். இப்போ சொல்லு இந்த தாலி யார் கட்டினது அனு என்றான். அப்போதும் அவள் பதில் சொல்லாமல் எங்களுக்கு நேரமாச்சு வழி விடுங்க என்றாள். நீ போகணும் தானே நான் கட்டின தாலியை கொடுத்து விட்டு போ என்று தாலியை அறுக்க போனான். வேண்டாம் சந்தோஷ் விடுங்க என்றாள். ஒழுங்கு மரியாதையாக வீட்டுக்கு வா நான் சரணை கூட்டிக் கொண்டு போகிறேன்.
என்றான். சந்தோஷ் வந்து சரண் கிட்ட வந்தான். சந்தோஷை கண்டதும் சரண் தாவி குதித்து அப்பா மீது ஏறிக் கொண்டான். சரண் நாம நம்ம வீட்டுக்கு போகலாமா என்றான். போகலாம் அப்பா என்றான். அப்பா அம்மா பாவமே அவங்க வந்து என்னை காணலன்னு அழுவாங்கப்பா. அழமாட்டாங்க அவங்களும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நம்ம முன்னாடி போகலாம் வா என்று கூட்டிச் சென்றான். தீபி இங்கே நடப்பது எல்லாம் கனவா நிஜமா என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தாள். சந்தோஷ் அப்பா அம்மாவுக்கு பயம் வந்துவிட்டது. சந்தோஷுக்கு பழைய நினைவுகள் எல்லாம் வந்துவிட்டதே நம்மளை ஏத்துக் கொள்வானா இல்லையா என்று பயந்து கொண்டு இருந்தார்கள். அருண் வந்து அனு நான் உங்களை பத்தி சொல்லியிருப்பேன். நீங்க இல்லாம சொல்லி என்ன செய்ய சொல்றீங்க. திரும்பவும் பாஸை கஷ்டப்படுத்தாதீங்க. அவர் இந்த 5 வருடங்கள் எதையோ இழந்த மாதிரி நடைப்பிணமாக வாழ்ந்தார். நல்லா யோசித்து நல்ல முடிவாக சொல்லுங்க அனு என்று சொல்லிவிட்டு சென்றான். அனு வா நான் சந்தோஷ்கிட்ட நடந்த எல்லா உண்மையும் சொல்லி என் மேல்தான் தப்புன்னு சொல்றேன். இனிமேல் நீங்க இரண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழுங்கள் என்றான் பிரபு. அனு எதுவுமே சொல்லாமல் அமைதியாக அழுது கொண்டே இருந்தாள். சந்தோஷ் தன் வீட்டுக்கு சென்றவன் சரண் இது தான் நம்ம வீடு உனக்கு பிடிச்சிருக்கா என்றான். பிடிச்சிருக்கு அப்பா என்றான். இங்கே உனக்கு தாத்தா பாட்டி எல்லாரும் இருக்காங்க என்றான். சண்முகம் தனம் இருவரும் பயந்து கொண்டே வந்தார்கள். அதை உணர்ந்தவன் சரண் இது தான் உங்க தாத்தா பாட்டி என்றான். அப்போது தான் அவர்கள் இருவருக்கும் மன நிம்மதி ஆனது. தாத்தா பாட்டி என்று அவர்களை கட்டி பிடித்தான். பாட்டி எனக்கு கதை சொல்லுவீங்களா என்றான். சரண் பாட்டி உனக்கு நிறைய கதை சொல்லுவேன் என்றாள். அதன் பிறகு சரண் அவர்களுடன் விளையாடிக் கொண்டு இருந்தான். அப்போது தீபி அழுது நாடகம் போட்டுக் கொண்டு வந்தாள். சந்தோஷ் நாம் இரண்டு பேரும் எப்படி காதலித்தோம் என்று. வாயை மூடு வெளியே போ என்றான். நீயா போறியா இல்லை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளவா என்றான். அவள் போகாமல் அங்கே நின்று கொண்டிருந்தாள். சந்தோஷ் வந்து அவளை பிடித்து வெளியே தள்ளவும் அனு பிரபு வரவும் சரியாக இருந்தது. தீபி அனு காலில் போய் விழுந்தாள். உன்னால தான் என் வாழ்க்கை போச்சு. நடிப்புக்காரி நீ என்று திட்டினாள். போனவள் அப்படியே போக தொலைய வேண்டியதுதானே என்றாள். சந்தோஷ் கை ஓங்கினான். அதற்குள் அவள் கன்னத்தில் அறை விழுந்தது. யார் என்று எல்லாரும் பார்த்தார்கள். தீபி ஃப்ரெண்டு கதிர் தான். ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறது மிகப்பெரிய பாவம் தீபி. வா நான் உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து தாரேன் என்றான். சார் நீங்க உங்க வேலையை கவனிங்க நான் இவளை பார்த்துக் கொள்கிறேன் என்றான் கதிர். சந்தோஷ் என் குழந்தையை அனுப்புங்க நான் கிளம்புறேன் என்றாள். தாலியை கழட்டி வைத்துவிட்டு நீ போகலாம் என் மகன் வரமாட்டான் என்றான். நீயும் என்னை ஏமாத்திட்டியே அனு. நான் பாசத்துக்காக ஏங்குறதை வைத்துக் கொண்டு எல்லாரும் என்னை பயன்படுத்திக் கொள்றீங்க என்று அழுதான். மகன் அழுவதை பார்த்த தாய் தந்தைக்கு மனசு தாங்கவில்லை. இருந்தாலும் கணவன் மனைவி இருவரும் பேசி ஒரு முடிவுக்கு வரட்டும் என்று அமைதியாக இருந்தார். நான் தான் பழைய நினைவுகள் எல்லாம் மறந்துவிட்டேன். உனக்கு என்ன வந்தது. நீ வந்து என்கிட்ட சொல்லி இருக்க வேண்டியதானே என்று அழுதான் சந்தோஷ். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.